சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று ஆண்டவருடைய வார்த்தை நாம் தியானித்த போது பரிசுத்தமாயிருங்கள் என்று வாசித்தோம். அந்த பரிசுத்தமாயிருங்கள் என்ற வார்த்தையின்படி அதை தொடர்ந்து இன்றைக்கும் நாம் பரிசுத்தமாக இருப்பதற்கு நம்முடைய தகப்பன், நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து இந்த யாத்திரையா புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவன் யார்? ஆண்டவரே, நீர் எத்தனை நல்லவர், நீர் எத்தனை பெரியவர், எத்தனை பரிசுத்தர். வேதாகமத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது புதிய ஏற்பாட்டிலே நீங்கள் கவனித்து பார்த்தால், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு தன்னுடைய பிரசங்கத்திலே சொல்லியிருப்பார். அந்த மெய்யாகவே மெய்யாகவே என்று சொல்லும் பொழுது அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி பார்க்கும் பொழுது சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று மூன்று முறை சொல்லப்படுகிறதே. அதை விட அவர் முக்கியத்துவமானவர். அவர் ஹோலி, ஹோலி, ஹோலி. நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர் என்பதை சொல்வதற்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. ஆண்டவரை துதிப்பதற்கு அவருடைய அட்ரிபியூட்ஸ், அவருடைய குணாதிசயங்கள், அவர் அன்புள்ளவர், அவர் இரக்கமுள்ளவர், அவர் மகிமை உள்ளவர், மகத்தான காரியங்களை செய்கிறவர், எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய குணாதிசயங்களுடைய மிகுந்த மேலான தெய்வீகம் என்னவென்றால் பரிசுத்தம். ஆகவே இந்த ஆண்டவரை புகழ்ந்து பாடி அவர் என்ன செய்தார் என்று சொல்லி இந்த யாத்திரையா புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது அவர் செய்த செயல்கள், அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த உபகாரங்கள், நீண்ட கால பிரச்சனைகளிலிருந்து, நீண்ட கால வேதனையிலிருந்து, நீண்ட கால கண்ணிலிருந்து, நீண்ட கால அவமானத்திலிருந்து எப்படி அவர்களை காப்பாற்றினார். ஒரு ஈயத்தை போல மூழ்கினார்களே, இதை புகழ்ந்து பாடுவதற்கு அவர்கள் சொன்ன காரியம் என்னவென்றால், 2ஆம் வசனம், கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை நான் உயர்த்துவேன். அவரை உயர்த்துவதற்கு ஏராளமான காரியங்கள்.
He is my strength. அவர் எனக்கு பலனானவர். He is my song. அவர் எனக்கு கீதமுமானவர். He is my salvation. அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். He is my God. The personal relationship. அடுத்து மூன்றாம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர், கர்த்தர் என்பது அவருடைய நாமம். கர்த்தர் என்றால் ஆளுகை செய்கிறவர். கர்த்தர் என்றால் ஏகோவா. ஏகோவா என்றால் மாறாத தெய்வம். மாறுகிற உலகத்தில் இருக்கிறோம். மாறுகிற மனிதர்கள், சூழ்நிலைமை மாறும், மனிதர்கள் மாறுவார்கள், ஆனால் தேவனோ மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். காலங்கள் மாறலாம், சூழ்நிலைமை மாறலாம், மனிதர்கள் மாறலாம், ஆனால் நம்முடைய தேவன் மாறாதவர். இந்த நாளிலையும் கூட கர்த்தரை புகழ்ந்து பாடுவோம். ஆண்டவருக்கு நன்றியாக இருப்போம். மகத்தான காரியத்தை கர்த்தரில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தாவே, அதிசயங்களை செய்வதில் உமக்கு ஒப்பான தேவன். Because you are a holy God. He does great things. அவர் மகத்தான காரியங்களை செய்கிறார். அவரை நம்புவோம், அவருக்கு துதிகளை சொல்லுவோம், அவருக்காக நாம் ஊழியம் செய்வோம். கர்த்தர் நமக்கு நல்ல பலனை கொடுப்பார். May God bless you.
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே.